நான் ஆசையாக எண்ணிருந்தனே எனது தோழி.
டேய், அழுவாத அழுவாத.
ஒருவரும் சுயவர மேடையில் இல்லையே எனது அம்மா என்று அப்பாவை பார்க்கலாமாடி?
திரௌபதா, நீ அழ வேண்டாம் என்ன அம்மா அக்கினி செல்வி அம்மா, பதறாதே எந்த அம்மா, பதறாத எந்த அம்மா, அர்ஜுனன் வருவான். குழந்தாய் திரௌபதா, அர்ஜுனன் வரவில்லையா?
அப்பா வரவில்லையே அப்பா.
நன்றாக தேடினீர்களா?
நான் ஆசையாக எண்ணிருந்தனே, எனக்கென்ற நியமித்த பாண்டவர்கள் இந்த சுயவர மேடையில் வந்து வில்லை வளைப்பார் வளைப்பார் என்று
அழாத அழாத, எழுந்துரு எழுந்துரு தோழி, எழுந்துரு.
அம்மா அம்மா நான் அவரோடு எண்ணிருந்தேன் எனது தந்தையே தந்தையே.
அம்மா
அப்பா
சரி, உன்னுடைய ஏதாவது
என்னை யாருக்காக ஈண்டெடுத்தீர்?
அர்ஜுனனுக்காக
எதிலே ஈண்டெடுத்தீரப்பா?
அக்னியில
இந்த அக்னிதனில் பிறந்து அன்று என் பிதா நியமித்த தக்கவில் அழகன் வந்து இந்த திடமுள்ள சபையில் தோன்றி அவர் இக்கணமே வில் வளைத்து அவர் எதை மனம் செய்யாவிட்டார். மிக்கவே செந்தனலை மூட்டி அதில் விழுந்து நான் இறப்பேன்.
என் அன்னை யாரே விழுந்து நான் இறப்பேன்.
குழந்தை.
எனக்கென்ற நியமித்த பாண்டவரை வந்து இந்த வில்லை வளைக்கவில்லை என்றால், என்னை திருமணமும் செய்யவில்லை என்றால் அப்பா,
ஆ ஆ
என்னை எந்த ஏகத்தில் ஈன்றெடுத்தீரோ அதே போன்று ஏகத்தை வளர்த்தி என் உயிரை அதிலே மாய்த்துக் கொள்வேன்.
ஆமா. ஆ
இதுவே சத்தியம் தந்தையே.
திரௌபதா, அர்ஜுனன் வளைப்பார் என்றால் மற்றவர் வளைக்க மாட்டார்.
அப்பா
சொல்லும் அந்த வில்லை கொண்டு, சொல்லும் அந்த வில்லை கொண்டு சுயவரம் வைத்தேனம்மா. சொற்படி வியாசாரால சொல்லிய சுயவரம் தான் எப்படி நடக்கும் என்று, எப்படி நடக்கும் என்று இருந்திட பார்த்திடுவோம். குழந்தாய் திரௌபதா, நீ நினைத்தபடியே யாரும் இந்த வில்லை வளைத்து உன்னை திருமணம் செய்யவில்லை என்றால் எந்த அக்னியில் எனக்கு மகளாக வந்து பிறந்தாயோ அதே அக்னியை மூட்டி மூன்று பேரும் இந்த யாகத்திலே இறந்து மடிந்து விடலாம்.
அப்பா ஆகட்டும் அப்பா.
கவலைப்படாத. வியாசர் சொன்ன சொல்லிய வண்ணம் திருமணம் நடக்கும் என்று உரைத்தார். தோழியோடு சுயவர சபையிலே சென்று அமைதியாய் அமர்ந்திரு.
சென்று
நான் எப்படி நடக்குது என்று பார்க்கலாம். வரக்கூடிய அவரவர்களுக்கு தகுந்தபடி நிபந்தனையை சொல்லு.
ஆ ஆ நில்லு பொண்ணு.
வளைத்தால் வளைத்தால் திரௌபதியை திருமணம் செய்து கொடுக்கலாம், இல்லைன்னா உதவி கொடுத்து அனுப்பலாம்.
சரி சரி, ஆகட்டும்.
ஆ
வாய் துஷ்டத்தைமா
ஏய், வாய்க்குன்ற வெள்ளமனா வில்ல வளைச்சா பொண்ணு, அதுக்கு முன்ன வாய்க்குன்ற துஷ்டலாமானா?
ஆ அந்த நானே வளைக்கிறேன் பார், நானே வளைக்கிறேன் பார். அந்த நானே வளைக்கிறேன், நானே வளைக்கிறேன், நானே வளைக்கிறேன்.
மன்னர் மன்னர்
போயிட்டானே போயிட்டானே.
ஓய் துஷ்டத்துமா,
ஓய்க்கு என்ன அடிக்கையும் இல்ல வலி ஒன்ன கொடுக்குறோம்.
ஏண்டா
இதுக்கு முன்ன ஓய்க்கு மச்சான் கிச்சான் சொன்னா உடம்புக்கு அந்த புண்ணுதான்.
ஓய் துஷ்டத்துமா,
இல்ல வலி ஒண்ணு இல்லைன்னா உடம்புக்கு அந்த புண்ணு.
இல்ல வச்சதான் பொண்ணா?
பாரு ஊர்ல இருக்கிறவங்க
இல்ல வளர்த்திடலாமா?
என்ன போலாம் பாரு.
அட எல்லாருக்கும் இரும்பு பிரிவு, எனக்கு மட்டும் துரும்பு. எல்லாருக்கும் இரும்பு, எனக்கு மட்டும் துரும்பு. ஓய் பாரு, ஓய்
வலையில இன்னும் வலையில ஆஹா இல்லைன்னு அதெல்லாம் சும்மா கொஞ்சம் தான் அளந்து பார்த்துட்டு எனக்கு தெரியும்.
இன்னும் பாருங்க, வளைச்சிட்ட பாரு. ஓய் ஆ அட மன்னர் மன்னர் பாத்தீர்கள் அவளுக்கு நின்னவில்லை.
ஐயோ ஐயோ ஒருத்த கூட வலிக்க மாட்டான் போலக்குதே.
ஓ துஷ்டத்துமான்,
ஏ இப்ப பெரியவர
ஆளை பார்த்தா தெரியல.
குண்டு குண்டா வந்தான் அவன்லாம் வலிக்க முடியல, நீ வந்து ஏன் வலிக்க போற?
அவன்லாம் என்ன வச்சிருவான்றா?
ஆ ஆ
நான் வளைக்கிறேன், உன் தங்கச்சி தாலி கட்டுறேன்.
நீ முதல்ல வலி, அப்புறம் தாலி கட்டுறது அப்புறம்.
ஆ ஆனா இதோ பாரு, கொஞ்ச நேரத்துல முடிச்சிடறேன் கதியா.
ஆமா ஆட்டு மயிரில் அரை மயிர் வளர்க்குற நீ.
மேட்டு பையா
அவன் அந்த துட்டு மயிரா மாதிரி தான் இருக்கிறான், என்ன புரியுடுவான்?
நேரமா வலிக்குது பாரு. ஏன்டா அம்மா வரைச்சி வலிக்கலாம்?
அந்த கூட்டம் பாக்குறேன், நீ என்ன போய் இதில் வளர்த்துட்ட?
ஏய் ஐயோ, ஒரு கூட கோம்பு பிச்சு காட்டு அந்த மாதிரி நிக்கிறியா?
என்னடா அட பாஞ்சால நைக்கு நான்
ஒரு புடிய பின்னால கட்டணும்.
கல்யாண வீட்டுல ஏன்டா சுருக்க மாட்டேன்? பானல பானை.
ஒரே ஐசா இஸ்து போடுன்றான் அவன். அவன் இலை இலையா கூட தள்ளி விட்டுருவான்.
ஏன் இப்ப கல்யாணம் கல்யாண வீட்டுல போய் சுருக்க மாட்டேன் சாவரா?
இல்ல அந்த எச்சலையா கூட தள்ளி விட்டு தூக்கு மாட்டி விட்டுன்றான் அவனை.
கண்ணாடி பையா, நீ தாண்டா பின்னால் திரும்பி கட்டணும்னு சொன்னியா?
வில்ல வளைச்சி டங்காரம் பண்ணி பின் பின்புறமா எடுத்து போய் கட்டணும்.
அதான் டங்கார மணி பின்னால் கட்டான்.
இங்க மயிர டங்காரம் பண்ண அங்கே கவுத்துல முன்னையே மாட்டிக்கிட்டு சுருக்கு மாட்டிக்கிட்டு சாவர மாதிரி கயித்துல மாட்டிக்கிட்டு நிக்கிற.
இங்க கட்டுறது அங்க கட்டணுமா?
அங்க கட்டணும். பின்ன கயித்துல சுருக்கு மாட்டுறதா? பின்னாடி பின்னாடி எடுத்து போய் கட்டணும்.
ஓ அப்படின்னு பார்த்தா சொல்ல வந்துட்டான்டா.
உன் கயித்துல சுருக்கு மாட்டுறது நான் சொன்னேன்.
வச்சு அடி போடுவேன். அட நொடிக்குள்ள வளைக்கிறேன்.
ஒருத்தன் கூட ஒருத்தன் கூட வளைக்க மாட்டான் போல இருக்குதே. ஒருத்தன் கூட அடி வாங்காத ஓடுறானே.
ஆ ஓய் துஷ்டாத்திமா
வாய்க்கு எல்லாம் சொல்லாத.
ஏய் ஏய், வாயெல்லாம் சொன்னாங்க.
ஏன் என்ன?
எப்பயும் வில்ல வளைச்சா மட்டும்தான் அதுக்கப்புறம் நான் மச்சான் ஆவேன், பொண்ணு கொடுத்துட்றேன்.
சரி, நான் வில்ல வலிச்சிட்டுனா பொண்ணு கொடுத்துறியா?
ஆ ஆ ஆ வலிய வளைச்சலாமான என்னையும் சேர்த்து.
சரி போய் வலிச்சிடலாமா? வா, உன்னை தான் சேர்த்து வலிச்சிடுறேன்.
ஆஹா, நீ வலி
ஆ யோ மிருதங்காரு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி பொண்ணு கட்டி விடலாம்.
பண்ணிடுறேன் பண்ணிடுறேன்ப்பா.
ஆ
அவன் எல்லாத்துக்கும் பண்ணுவான் ஃபர்ஸ்ட் நைட் வரைக்கும்.
அதுக்கெல்லாம் வேணாடா.
என்ன எல்லாம் நல்லா தான்
டேய் இந்த மட்டும் கொஞ்சம் ஓட்டி அடிக்கடா. அட ராஜா ராஜா
வாடா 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 வாய். வா, எவ்வளவு வந்து வளைஞ்சிக்கிட்டு பாடுற அழகா. அழு அழு அழு.
லாபம் லாபம். ராமருக்கு, லட்சுமணனுக்கு, முருகனுக்கு, விநாயகருக்கு.
விநாயகர்
முதல்ல இல்ல ராம லாப லாபம் ராம லட்சுமணன் வந்து வளைக்கிறாங்க.
விநாயகர் பொண்டாட்டிக்கு
உட்காரவ ஏய் இல்ல வளைக்கிறது நானே.
இல்ல இல்ல இல்ல, ஓரளவுக்கு நீ வளைப்பு தான் போலக்குது, வளைஞ்சு வந்துக்குது.
ராமருக்கு லட்சுமணருக்கு. ஏய் அட நானே வளைக்கிறேன் பாரு, இந்த நானே வளைக்கிறேன்.
அடே
புடி புடி
வாரி வந்துட்டா.
நோக்கண்ணா புடி.
அட போது மாடாங்க போது மாடா வந்தது போது மாடா.
ஹரி ஓம் ஹரி நாராயண அச்சுதா முகுந்தா ஓம்.
ஒரே ஒரு காய் கூட இல்லாத எல்லாத்தையும் அரிஞ்சு போட்டு குழம்பு வச்சுட்டோம்.
ஆ ஊசா அடிக்க பாதிப்பா
இன்னும் கொஞ்ச நேரம் சாப்பிடலாம், ஊசாக்கிட்டோம். அறிவோ மாதிரி அறிவோ மாதிரி எல்லாத்தையும் அரிஞ்சு போட்டா பாருங்க. என்ன வாரி மிளகா வந்து வாரி பவுரி ஏறிட்டு எனக்கு.
கௌரி எதுக்கு?
அரிசி வேண்டும்.
சாப்பிடாதா?
அந்த ராத்தி நீ மேய்ச்சிட்டு போறியா?
இல்ல அம்மா பழம் கொண்டு அடிக்கிறான். கேட்டாங்க என்ன கேக்குறான் பாத்தியா? இரு பச்சை அரிசி அரிசி வேண்டும், பருப்பு வேண்டும், பிஞ்சு கத்திரிக்காய் வேணுமா?
என்ன வேணுமா? பிஞ்சி கத்திரி.
ஒரே கத்திரிக்காய் கூட இல்லாத எல்லாத்தையும் அரிஞ்சு போட்டு எல்லாம் குழம்பு வச்சுட்டோம்.
முத்து கத்திரிக்காய் துண்ணாக்கா முத்து கத்திரிக்காய் துண்ணாக்கா.
முத்து கத்திரிக்காய் போனா அவனுக்கு வராது, அதனால பிஞ்சு கத்திரிக்காய் வருது.
ஆ ஆ அஞ்சாமல் தாரி வாருண்டோம் அடிமாமணி நாராயண. என்னடா ஆட்கள ஜனமெல்லாம் திரள் திரளா குவிந்தன் இருக்கா என்னவோ?
கல்யாணத்துக்கு வந்தியா?
ஆ,
போய் உக்காரு. மாப்பிள்ளை வர ரெடி, மாப்பிள்ளை தான் பார்த்து கிடக்குறோம்.
கல்யாணம் நடந்து போச்சோ நடக்கலையோ?
ஐயோ, அது என்ன சொல்ல, ஆகி வருஷம் வரலாம் அப்படியே ஆகி கிடக்குது.
இல்ல வளைக்க எல்லாரும் மறுத்துட்டார்களோ?
வில்ல வளைச்சவங்களுக்கு பொண்ணு நான் ஒருத்தன் கூட வளைக்கல.
இந்த பிராமணா வளைக்கலாமா?
யார் நூனுக்கா? ஐயரா, அவன் அவன் கறியும் முட்டையும் மீனுமா துண்ணுட்டு வந்து வளைச்சான், அவன் கூட வளைக்கல. நீ என்ன பூணூல் போட்டு ரவோன்னு இருக்கிற, நீ போய் அத்த வளைக்க போற?
சரி, முடிஞ்சா வளைச்சு பாக்குறான், இல்லைன்னா உதப்பட்டு போறான் லிகிதத்தின் பிரகாரம்.
அடி வாங்க சம்மதமா?
ஆ
உனக்கு தைரியம் இதா உடம்புல?
சரி விடு விடு.
ஆ
ஏய் அதான் எல்லாத்துக்கும் ஒத்துக்கினாரு விடு.
ஆ ஆ
அப்படியா?
ஆ
அப்படின்னா பாரு.
சரி, வில்ல பிடிச்சு கொடு.
என்னது வண்ணம் முள்ள லப்பு லப்புன்னு ஓடி நாய் பிடிக்கிற மாதிரி பிடிச்சா எங்கிட்ட வாங்கி கொடுக்கணுன்ற?
ஆ, வில்ல பிடிச்சு கொடு.
அதான் ஒரு கைராசி தான்.
யோ ஐயர் அதான், ஐயர்னா அதான் தான் இதனால தான் முதல்ல உட்கார வைக்கிறாங்க போல.
ஆமா.
ஐயரா சரி.
ஆ
நாத்திகமா ஏமாத்துறது.
ஐயா துண்ணிய
ஐயோ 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 பாவி, நான் உங்களுக்கே தெரியல ஐயரே, பசி அம்மா பசியில் நான் நின்னுங்கிறேன் தெரியுமா? இப்ப எந்த ஊருன்னு போய் நான் நேரம் சாப்பிட்டு வந்து நிப்பனேன்.
மூன்றரைக்கெல்லாம் ரெடி ஆகும், நாலரைக்கெல்லாம் சாப்பிடுவோங்க.
இங்கே வந்து
என் தங்கச்சி கல்யாணம் ஆகலன்ட்டு நான் வெறும் பட்டியா இருக்கிறேன். ஐயரே துண்ணியான்னு கேக்குறிய, நியாயமா துண்ணியான்னு கேக்குறியா?
ஏய்
துண்ணிய துஷ்ட தூய்மானா
ஒண்ணுமே ஒண்ணுமே துண்ணலையே.
ஏய் பா கொண்டக்காரா. ஏய் ஏ கொண்ட.
தூய்மையான உள்ளம்
இந்த ஊர்ல ஒன்பது மணிக்கு தான் டிஃபனு. அழியாத ரொம்ப சீக்கிரம் இந்த ஊர்
ஆறு மணிக்கெல்லாம் டிஃபன் போடணும், ஆறரைக்கெல்லாம் சாப்பிட்டுருணும்.
ரெடியாகுது.
வந்தியா?
அதனால ஐயரே துண்
தூய்மையான உள்ளம் படைச்ச துஷ்ட தூய்மனே என்பது பொருள்.
அப்ப துண்ணியா துஷ்டத்துமான்னா இந்த துண்டரை இல்லையா?
பெருமையா சொல்லிக்கிறார் ரஜாப்பா.
சரி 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 ஐயா.
இந்த சுயல் மந்திரம் அறிந்து விழுந்த மன்னவன் பிள்ளை வளைத்து இந்த பெண்ணைய மாலை சூடுவதல்லாது இந்த எண்ணிலை ஓர்கள் மச்சம் அந்த இந்திரம் விழ செய்தால் சொன்ன திரௌபதையால் மாலை சூட்டுவாள் ஆற்றுவானார்.
ஆ
இந்த ஏழை கோபால் மயக்கத்தை கண்ணால் பாருங்கள்.
ஐயரே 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 ஐயரே
என்ன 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 என்ன?
ஒண்ணு இல்ல, நிறுத்து நிறுத்து. ஏன் தெரியுமா?
ஆ
ஏய் இந்த ஐயரை நான் வச்சுட்டு போகுது.
ஆமா, நிபந்தனை என்ன சொல்றியா?
ஐயோ நிம்மதி சொல்லாத எப்படி ஒன்று
பட்டுன்னு சொல்லு பார்க்கலாம்.
ஐயரா, நீ ஆத்துக்கு எத்தனை மணிக்கு தர்ப்பணம் போட போவ?
கேட்டாலும் கேட்டானுங்க.
யா
தர்ப்பணம் போறதுக்கு ஆச்சரியம்.
இல்ல நீ ஆத்துக்கு போவியா?
தர்ப்பணம் தர்ப்பணம் செய்ய நான்கு மணிக்கெல்லாம் ஆத்துக்கு சென்று குளித்து
ஆ அதான்.
அப்ப வேலைக்கு ஆகாது.
ராமரட்சகம் முடித்து காயத்ரி பூஜை.
ஐயோ ஐயரே, அது ஆகாது. நீ நாலு மணிக்கு போய் எங்க பாப்பாவை போய் எழுப்புன்னு வச்சுக்கோ.
ஆ
இந்த பாரு, அது ஏந்து பொண்ணு பார்த்துச்சுன்னா நீ ஆத்துக்கே போக மாட்ட. அப்படியே மயக்காட்சி இங்கேயே விழுந்துருவ.
ஆ
ஒரு பக்கம் நேர்ந்த பெரிய மீசை இருக்கும், கைத்தறி பெருசு, அப்படி போட்டுவா, அப்படி வெள்ளை மீசை அப்படி இருக்கும்.
ஆ சரி. ஆ ஆ என்ன ஒத்துக்க.
அந்த நேரத்துக்கு வந்து எழுப்பக்கூடாது நாலு மணிக்கெல்லாம்.
சரி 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 சரி.
அது அது வெடிகாலம் வெடிகாலம் ஒன்பதரை பத்து மணிக்கு தான் எழுந்துருக்கும்.
எப்ப எழுந்துக்கான்? வெடிக்காலமா?
ஆமா, அப்படி எழுப்பாத என் தங்கச்சி வச்சுக்கிற மாதிரி இருந்தா வழி இல்லைன்னா உங்க பாட்டை போடலாம் விட்டு போடு.
ஆ இரு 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 இரு
அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறியா?
பண்ணிக்கிறேன்.
எழுப்பக்கூடாது.
ஆ
அப்புறம் தூ சொத்த தூ சொத்தன்னு காலில் கல்லு எட்டி உதைக்கூடாது.
அதிசயம் பண்ணக்கூடாது.
இல்லை இல்லை சரி.
ஆமா, அடிக்கூடாது அடிக்கூடாது.
அட கூட பச்சை நிறம்.
ஐயோ, அந்த ஐயரு வளைச்சிட்டு போலக்குது.
வேகம்.
ஐயரே சரியா, ஆத்துக்கு தோப்புறம் போய் வந்து தர்ப்பணம் போய் போட்டு வந்து நீ பௌத்துக்கு என்ன துண்ணுவா?
ஆ ஆ ஆ
யோ, வயிற்றுக்கு அவரு சாப்பாடு தான் சாப்பிட தான் பீத்தூட கம்மி.
நான் அப்படிதான் கேட்பேன், பௌத்துக்கு என்ன துண்ணுவா?
வயிற்றுக்கு என்ன துண்ணுன்னு கேட்டேன். டேய் மறுபடியும் பாடுறா, வயிற்றுக்கு என்ன சாப்பிடுவீன்னு கேளு.
போஜனம். ஆ பச்சரிசி சாதம் பல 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 பலன்னு வடிக்கப்படணும்.
ஆ சரி, என்ன சாப்பிடுவா? ஐயோ ஐயரே ஐயரே, அது வேலைக்கு ஆகாது, விட்டு.
அப்ப வேலைக்கு ஆகாது, வேலைக்கு ஆகாது.
என்ன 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 சொல்லு.
ஏன் தெரியுமா?
ஆ
என் வீட்டு எங்க பா என் பாப்பாக்கு பாரு, நீ பச்சரிசி கொடுத்தேன்னு வச்சுக்கோ, அது எப்படி பொங்கி வைக்கணும்னு நினைக்கிறியா?
ஆ ஆ எப்படி?
பூனை பெய்யாட்ட பொங்கி வைக்கும்.
ஆ
அதை சாப்பிடுவா நீ? ஒரு நாளைக்கு ஆகி வச்சுனா அடிச்சு கிடிச்சு வீட்டு கட்டிட்டுனா உனக்கும் அதுக்கும் என் பாப்பாவுக்கும் வாட்டப்படாது, கொடுத்துரு.
ஆ சரி இரு, பார்த்து பார்த்து.
பூனை பெய்யாட்டம் இருந்தா கூட சாப்பிடுவியா?
சரி சாப்பிடு,
நான் பீ துண்டுறியா?
அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறியா?
அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
சரி விடு, பழைய போ.
அந்த அக்கினியை கட்டின
ஐயோ ஐயோ இந்த ஆள் வளைச்சிடுவாரு போலக்குது.
நீ வளைகிட்ட உடனே அதுக்கு வளைகிட்டு தானே
ஏய் வளைக்கிற நிபந்தனை சொல்லாத.
நிமிடம் ஒண்ணு போடா.
இந்த ஆள் வளைச்சு இந்த ஆள் வளைச்சு விட்டாருன்னா நாளைக்கு நம்ம வீட்டு பொண்டாக்க வாயா வெட்டியா வந்து வீட்டுல நிற்கும்.
இறங்கி நாலு அப்பா அப்பி போடுவான். ஏன் ஆ
என்னவா கேக்குறேன் நீ அந்த பூனை பியாட்ட பொங்கி வைக்கிறப்ப இந்த பச்சை சாதத்துக்கு என்ன சாமியார் ஊத்தின்னு சாப்பிடுவ?
அந்த பூனை.
சாம்பார்
சாம்பார்
சாம்பார்.
சாம்பார்
சாம்பார்.
கோயம்பு கோயம்பு
பிஞ்சு கத்திரிக்காய், துவரம் பருப்பு, பன்னீர் போன்ற சாம்பார்.
ஐயோ ஐயோ ஐயோ, வேலைக்கு ஆகாது,
அப்ப வேலைக்கு ஆகாது, வேலைக்கு ஆகாது.
புத்தூர் நெய்யே
வேலைக்கு ஆகாது, விட்டுரு.
என்ன
நெய்.
என்னன்னா பிஞ்சு கத்திரிக்காயெல்லாம் எங்க பாப்பாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அப்படியே வாரி வச்சா கூட சரி, எடுத்து மூளையில தான் வைக்கும். ஒரே கத்திரிக்காய் எடுத்து வாயில வைக்கும்னு நினைக்க போற, அது சாப்பிடாது.
பாருண்ணா,
இந்த நீர் வாழைக்காய் கேள்விப்பட்டீங்களா?
என்ன பிராமணா கறி வாழைக்கா கேள்விப்பட்டிருக்கா, குழம்பு வாழைக்கா கேள்விப்பட்டிருக்கா, நீர் வாழைக்கா தெரியாத.
நீர் வாழைக்காய் தெரியாதா? ஐயோ ஐயோ, மே இந்த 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 குளத்துல கூட இருக்குது அந்த இதை வச்சு வராது, இப்படி இப்படி ஆடின்னு போகும் பாரு, அது சாப்பிடும்.
ஆ
மீன் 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 மீன்.
பெஸ்ட் பிராமணா வரல் கூட படக்கூடாது அசைவத்து மேல.
மீன் மீன்
சரி, உனக்கு இன்னொரு சாய்ஸ்.
செட் ஆகாது, உனக்கும் எங்க பாப்பாவுக்கு செட் ஆகாது. அது தினந்தோறும் அந்த கச்சங்கர பாட்டு இருக்குது பாரு, அது பன்னீரா மட்டும் வச்சுக்கின்னு சாப்பிடும்.
ஏய் ஏய் துஷன் கோய்மா. ஆ, இன்னொரு சாய்ஸ் கொடு.
அது மாதிரி அது மாதிரி கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருந்தா, போ சாப்பிட்ற மாதிரி இருந்தா
சரி போ போ, சரி பண்ணிக்கிறேன்.
சாப்பிட்றேன்னு சொல்லு.
மட்டும்தான் வாங்கி சாப்பிட்றேன்னு சொல்லு.
சரி சரி போ போ பிராமணா.
இல்ல இல்ல, அப்ப வேலைக்கு ஆகாது.
பிராமணா சாப்பிட்றியா?
சரி சரி பண்ணிக்கிறேன்.
இல்ல சரி சாப்பிட்றியா?
சரி விட்றா.
ஆ அப்படின்னா வாலி.
ஒன்று வரது ஒரு வருஷம் எனக்கு வேலை கட்டுவாங்க.
ஆனா விடுங்கடா எம்மையா.
ஏய்,
நீங்க
அவங்க அவங்க
போடு.
அண்ணா ஒருவர் வந்து விந்தையாக
ஓ
வேதியர் ஒருவர் வந்து விந்தையாக
வேற எந்த <laughs>
வேற எந்த நாராயண
<laughs> கேளுங்கள் சபையார்களே, அம்மனுடைய திருமணத்திற்காக இன்னும் விழா குழுவினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அம்மனுக்காக ஒரு பட்டு பிதாமரமும் இன்னும் இன்னும் பிராமணராக இருக்கக்கூடிய அர்ஜுனனுக்காக ஒரு வேட்டி, ஒரு துண்டு, ஒரு சட்டா அன்பளிப்பாக அன்பளித்துள்ளார். அன்னவர் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் சகல சௌபாக்கியம் வாழ வேண்டும்.
மணமக்களுக்குன்னு சொல்லி மாப்பிள்ளை பொண்ணுக்குன்னு சொல்லி போடி.
ஆமா,
மணமக்கள்
மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் இது ஆடை அலங்கரித்து காசு எவ்வளோ? ஐநூத்தி ஒரு ரூபாயா? ஐநூத்தி ஒரு ரூபாய் அறிவித்துள்ளார். அன்னவர் குடும்பத்தை சார்ந்த அனைவரும் சகல சௌபாக்கியம் வாழ வேண்டும் என்று அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
ஆறு வில்லு அலை கட்டி வைப்பா கட்டிட்டு. ஏய் அடே பிரமணா பையல.
ஏண்டா வில்ல வளைச்சிட்டல, பொண்ணு விட்டு போடா.
ஏய்
பொண்ணுட்டு என்ன பண்ண
நாங்க வில்ல வளைச்சோம். முக்கா வச்சு வில்ல வள முக்கா வச்சு வில்லு நாங்க வளைச்சோம்டா.
நாங்க என்னவா பண்றடா?
நீ பொண்ணுட்டுமா என்ன
நீ சும்மா ரவோ வந்துட்டு ஏய் தாலி சட்டியா விட்டு போ.
நீங்களா பண்ண போற?
ஏய் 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 அடிச்சுடுவோம் அப்படியே.
ஏய் நீ தூங்கிட்ட பாரு.
அட வீரம் இல்லை உனக்கு கண்ணியே கை
டைஸா டைஸ் டைஸ் அனுப்பு.
அட சும்மா சாசா பகவானே.
செட்டியார் செட்டியார் செட்டியார்.
கேளுங்கள் சபையார்களே, திரௌபதி திருக்கல்யாணம் விருதலைப்பு என்ற நாடகம் இதோடு முடிவுற்றது. அனைவரும் வருக, ஆதரவு தருக.